Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா ஒரு வகையான கத்திரிக்காய் தாங்க பார்க்கலாம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். இங்கே பாருங்கள், காய் இப்படி தான் இருக்கும். பர்பிள் கலரு செடி வந்து நார்மல் ஹைட்டுக்கு வருது. அதுக்கப்புறம் பூன்னு பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் பூக்குது. எப்பயும் நார்மலாக பூக்கக்கூடிய பர்பிள் கலரில் தான் பூக்குது. இலைகள்லேயோ தண்டுகள்லேயோ எந்த முள்ளும் இல்லைங்க, நார்மலாக இருக்கிறது தான் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஒவ்வொரு கிளையிலையும் ஒவ்வொரு காய் மாதிரி தான் இது கொடுக்குது. குண்டு பர்பிள் கலரு அப்படின்னு நான் வீடியோவில் காட்டியிருக்கிறேன். இது வந்து பவானி கத்திரிக்காயாக இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. நாட்டு வெரைட்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாங்க. எல்லோரும் மாடி தோட்டத்துலேயோ வீடு தோட்டத்துலேயோ வளர்க்கலாம். ஆனால் இதுக்கு ப்ராப்பரான பேர் என்னான்னு தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எதுக்கு அப்படின்னா நான் வந்து விதைகள் கலெக்ட் பண்ணி எல்லாத்துக்கும் இலவசமாகவே கொடுக்குறேன். அதனால் அதனுடைய ரகம் என்னான்னு தெரிஞ்சால் அதுக்கு எழுதி அந்த ரகம் பேரை சொல்லி நம்ம கொடுக்கலாம். அதுக்காக தான் கேட்குறேன். யார் யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்படி தாங்க காய் இருக்குது. அதனால தான் நான் வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். காயினுடைய ரகம் என்ன, வெரைட்டி என்னன்னு பேர் தெளிவாக தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள் அப்படின்னு. அதனால் உங்களுக்கு யாராவது மாடி தோட்டத்துலேயோ வீடு தோட்டத்துலேயோ எனக்கு தெரியும் இந்த காய் நான் வளர்த்துருக்கிறேன், இதனுடைய பேர் என்ன அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னா மறக்காமல் கண்டிப்பாக சொல்லுங்கள். இல்லை உங்கள் ஊரில் இதே மாதிரியா காய் இருந்து நீங்கள் வளர்த்தீங்க, எங்களுக்கு தெரியும் எங்கள் ஊர் கத்திரிக்காய் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கண்டிப்பாக பேரை சொல்லுங்கள். நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன் இது என்னுடைய பேர் என்ன அப்படின்னு. அதுக்காக தான் கேட்குறேன். கண்டிப்பாக எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு வெரைட்டியை பற்றி போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் கேட்குறேன். Okay, bye, thank you.